அவன் ஒரு பேரணை கட்டி இருக்கலாம் காவிரியை தடுத்து, ஆனால் அவன் செய்யவில்லை. அணையை கட்டி நீரை தடுப்பதென்பது இயற்கைக்கு முரணானது. ஏனால் நதி என்பது பூமி தாயின் இரத்த நாளங்கள். எவ்விடத்தே இருந்து நமக்கு மழை வந்தது? சூரியன் தந்தை, கடல் தாய் இருவரின் இயற்கை புணர்ச்சியில் நீராவியாகி மேலே குளிர்ந்து போய் மேகமாகி மழையாக பொழிந்து நமக்கு நீர் வந்தது. திருப்பி தாயிடத்திலேயே பிள்ளையை சேர விடுவது இயற்கை. அப்படி நதியை உங்களுக்கு வேண்டிய தண்ணீரை தேக்கிக் கொண்டு மறுபடியும் தாயிடத்திலே சேர விட வேண்டும். அதுதான் இயற்கையின் விதி. அதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகில் செய்த ஒரே ஒருவன் என்னுடைய பாட்டன் கரிகால் பெருவளத்தான் மட்டும்தான். அவன் நினைத்திருந்தால் இன்று காவிரியிலே பேரணை கட்டி நமக்கு தண்ணி தர மறுப்பது போல அவன் ஒரு பேரணையை கட்டியிருக்கலாம். அன்னைக்கு கர்நாடகாங்கிற ஒரு நாடும் இல்லை, கன்னடம்ங்கிற மொழியும் இல்லை. ஆனால் அவன் தடுப்பணை தான் கட்டினான். அது என்ன மாதிரி நீர் மேலாண்மை? ஒரு பசுமாட்டிடம் கண்ணுக்குட்டியை பால் குடிக்க விடுவோம். பசு தன் கண்ணுக்குட்டிக்கு பால் கறக்கிறோம் என்றுதான் கறக்கிறது. அது திரும்பி பார்க்க விடாமல் அதற்கு முன்னாடி வைக்கோலை போடுவோம், புல்லை போடுவோம், அது தின்று கொண்டிருக்கும். கண்ணுக்குட்டியை விடுவோம், அது மாறிலை முட்டின பிறகு நம் கண்ணுக்குட்டி தான் குடிக்கிறது என்று அது பாலை கறக்க சுரக்க ஆரம்பிக்கும். நாம் கறந்து நமக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டு பிறகு அந்த கண்ணுக்குட்டியை அவுத்து விடுவோம். கொஞ்சம் மார்களை பாலை மிச்சம் வைத்து விட்டு கண்ணுக்குட்டிக்கு. இதே முறையைத்தான் பாசனத்திற்கு பயன்படுத்த வேண்டும். அதை பயன்படுத்தியவன் நம்முடைய பாட்டன், இந்த முறையை கண்டுபிடித்தவன். இங்கே ஓடி வருகிற நதியை தனக்கு வேண்டிய அளவுக்கு ஆறு, ஏரி, குளம், குட்டை, கம்மாய், இந்த தாங்கள் ஏந்த இப்படி நீரை தேக்கிக் கொண்டு மறுபடி கண்ணுக்குட்டி தாயிடத்திலே பால் குடிக்க விட்டதை போல நதியை தாய் கடலிடத்திலே கடலம்மாவிடத்திலே சேரவிட வேண்டும். அப்படி தனக்கு வேண்டிய நீரை பேரணை கட்டி தேக்கிக் கொள்ளாமல் ஒரு தடுப்பணை கட்டி தேக்கி அதை மேலேறி தனக்கு தேவை போக மீதியை தாயிடத்திலே ஒப்படைத்தவன் நம்முடைய பாட்டன் கரிகால் பெருவள சோழன். அதனால் தான் அவன் இன்று வரை போற்றப்படுகிறான். நம்முடைய எத்தனை அணைகள் இருந்தும் நிலம் வறண்டு வறட்சி வறுமை நிலவுகிற போது ஒரே ஒரு தடுப்பணையில் சோழ நாடு சோறுடைத்து என்ற உலகத்தை சொல்ல வைத்த பெருமகன் நம்முடைய பாட்டன் தான்.
இங்கே பேரணை கட்டினால் அந்த இடத்திலே நதி நீர் தேங்கிவிடும். இப்ப உடலிலே இரத்த நாளங்கள் ஓடுகிற போது இந்த இடத்திலே ஒரு தடுப்பு ஏற்பட்டால் அதை ஆங்கிலத்தில் ஸ்ட்ரோக் வந்தது என்கிறோம். கை கால் செயலிழந்து விழுகிறது. அப்படி ஓடுகிற பூமியின் இரத்த நாளங்களாக நதியை குறுக்கே மறைத்து தடுத்து விட்டால் அந்த இடத்திலே நீர் தேங்கிவிடும். அந்த இடத்தில் மட்டும் நிலத்தடி நீர் உயிர் உயரும், அங்கு வாழ்கிற உயிரினங்கள் மட்டும் பயன்பெறும். ஆனால் மொத்தமாக நதி வறண்டு போகும். அதை நம்பி வாழ்ந்திருந்த உயிரினங்கள் செத்து போகும். பண்ணை, தென்னை, பூச்சி, வண்டு, யானை, புலி, கரடி, சிங்கம், வேளாண் குடிமக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு விடுவார்கள். ஆனால் அந்த தவறை நம்முடைய பாட்டன் செய்யவில்லை. அவன் அணையை கட்டியிருக்கிற முறையை பாருங்கள், எப்படி கட்டி பிரிச்சிருக்கான் பாருங்க. அப்படிப்பட்ட தொழில்நுட்பத்தை நம்முடைய மூதாதையவர்கள் கடைபிடித்து கல்லணையை கட்டி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டி நமக்கு அருங்கொடையாக தந்து சென்றிருக்கிறான். அவனுடைய நிலத்தில் நின்று இந்த பேரன் பேச காரணம், தண்ணீரின் அருமை குறித்து, தண்ணீரின் அருமை தெரிந்து கல்லணை கட்டி தந்த என் பாட்டன் காலடிபட்டு நடந்த தஞ்சை மண்ணில் நின்று தண்ணீரை பற்றி பேச வேண்டும் என்று முடிவெடுத்தேன். அதுவும் அவன் கல்லணை கட்டிய திசையில் நின்று பேச வேண்டும் என்று அவனுக்கு நன்றி சொல்லி என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்தி நின்று பேச வேண்டும் என்று நினைத்தேன். அதனால் இந்த நிலத்தில் நின்று பேசுகிறேன். இந்த மணல் என்பது வெறும் மணல் அல்ல, இது உலகத்திலே மிகச் சிறந்த நீர் வடிகட்டி, உலகத்திலே மிகச் சிறந்த நீர் தேக்கி. இது மனித உடலுக்கு தோல், ஆற்றுக்கு மணல். இந்த மணலை அள்ளிவிட்டால் ஆறு செத்துவிடும். மனித உடலிலே தோலை எடுத்து விட்டால் மனித உடலிலே நோய் தொற்று வந்து எப்படி செத்து போவானோ அப்படி என் ஆறு செத்து போகும். அப்படி என்னுடைய காவிரி, பாலாறு, வைகை, தாமிரபரணி, நொய்யல் எல்லாம் செத்து போனது. முப்பத்தி ரெண்டு ஆறும் செத்து போனது. கொலைகாரர்கள் இந்த திராவிட திருடர்கள். புரியுதுன்னு நினைக்கிறேன். இதை விட பாடம் நடத்த இன்னொரு பேராசிரியர் வந்துதான் உனக்கு பிறந்துதான் வரணும். புரியுது? பார்த்துக்கிட்டே வா, பார்த்துக்கிட்டே வா உனக்கு. அதனால இந்த தண்ணீர் என்பது மானுட தேவை மட்டும் அல்ல, அது உலக உயிர்களின் உயிர் தேவை. அதனால் தான் ஒவ்வொரு துளியும் உயிர் துளி.
பல் உயிர்க்கும் பகிர்ந்தளி. பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகள். நூலோர் தொகுத்தவற்றிலெல்லாம் தலை என்று நமது முன்னவன் மறையோன் வள்ளுவப் பெருமகனார் அருளிய மறைமொழிக்கேற்ப நீரின்றி அமையாது உலகு, அதை நினைவில் நிறுத்தி பழகு என்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழ் இளம் தலைமுறைகளை, என்னரும் தம்பி தங்கைகளை, இந்த நிலத்தை, வளத்தை, நாட்டை, மக்களை பாதுகாக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களை உருவாக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு கரிகாலன் கால்பதித்த மண்ணிலே நின்று அவன் பேரன் இன்று பேசிக் கொண்டிருக்கிறேன், தண்ணீர் என்றால் என்ன என்று. இங்கே தண்ணீரை பற்றி அறிஞர் பெருமக்கள் பல்வேறு பேர் கூறியிருந்தாலும் எல்லாவற்றுக்கும் முன்னவன் எங்கள் மறையோன் வள்ளுவ பெருமகனார். நீரின்றி அமையாத உலகனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. நீர் இல்லாம உலகத்துல ஒண்ணும் கிடையாது, ஒரு உயிரும் இல்லை. அது இல்லை என்றால் மனிதனில் ஒழுங்கு கூட, ஒழுக்கம் கூட ஒழுங்கற்று போகும்னு பாடுறாப்ல. வானின்று வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுரைப்பாற்று என்றுரைப்பாற்றுன்னு சொல்றான். வானத்திலிருந்து மழை பொழிவினால்தான் இந்த உயிர்கள் எல்லாம் இருக்கு, அதனால்தான் அதை அமிழ்தம் என்று மழையை சொல்றோம்ங்கிறான். விசிம்பின் துளி வீழி நல்லால் பசும்புல் மற்றாங்கே பசும்புல் தலைகால் என்பது அரிதென்றார். மேகத்திலிருந்து வானிலிருந்து ஒரு துளி மழை துளி பூமியில் விழால வென்றிருந்தால் ஒரு புல் பசும் புல் கூட தலை தூக்காது, முளைக்காதுன்றார். தானம் தவம் இரண்டும் தங்கா வேணுலகம் வானம் வழங்காதே நின். வானம் மழையை பொழியலைன்னா பிறருக்காக தானம் செய்வனும் தனக்காக தவம் செய்வனும் செய்ய முடியாது, இருக்க முடியாதுங்கிறான். ஏன்னா இந்த வான் சிறப்பு, இந்த மழையை பற்றி உலகத்துல எவனுமே பாடல நம் பாட்டன் அளவிற்கு. ஒரு தடவை சொன்னா போதும், நீரின்றி அமையாத உலகனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு போதும். ஆனா இந்த பய மக்களுக்கு திரும்ப திரும்ப சொல்ல முடியாது. ஒண்ணு ஒன்னையும் பத்து பத்து தடவை பாடியிருக்காப்ல. ஆனாலும் இவனுக்கு அது மண்டையில ஏறல. அப்ப பத்தும் பத்தல. ஒருவேளை பத்து பத்து லட்சமா கொடுத்தா வேணா பத்துமோ என்னவோ, அது பத்தல பத்தல பத்தல.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கு துப்பார்க்கு துப்பாய தூவுமழை. நம்முடைய அப்பா நல்லுசாமி கூட சொன்னாங்க. அதாவது சாப்பிடுவதற்கு உண்பதற்கு உணவையும் குடிப்பதற்கு நீரையும் தருவது மழைதான். எப்படி பாருங்க, மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். இதை விட இவன் பாடுவான். ஆனால் நீங்க ஆழ்ந்து பார்க்கணும். இன்னைக்கு மணி நீர் இருக்கா, மண் இருக்கா, மலை இருக்கா, அணிநிழற் காடு இருக்கா? இல்ல. காலி பண்ணவன் யாரு? இந்த காவாலி பைய திராவிடே. உனக்கு புரியுதா? தூய நீர், பறந்து விரிந்த நிலப்பரப்பு, பேர் அரணாக நின்று மேகத்தை தடுத்து பூமிக்கு மலையாக மாற்றி கொடுக்கிற மலை, குளிர்ந்து அடர்ந்த காடுகள், அணி நிழற்காடு, இது நான்கையும் உடைய நிலம் எதுவோ அதான்டா பேரரண்கிற பாடுற. ரெண்டாயிரம் ஆண்டு தோராய கணக்கு. யாரும் வள்ளுவனுக்கு பிரசவம் பார்த்தவங்க இல்ல. வள்ளுவன் ஆத்தாவுக்கு பிரசவம் பார்த்த யாரும் இல்ல. சும்மா சொல்றான் ரெண்டாயிரம் ஆண்டு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அப்படின்னு சும்மா சொல்றான். குறள் அது ஐயாயிரம் கூட எழுதியிருக்கலாம். ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி கூட நம்ம பாட்டன் பிறந்திருக்கலாம், இருக்கலாம், நடந்திருக்கலாம், போயிருக்கலாம், வந்திருக்கலாம். கலாம் தான் இது. ஆனால் உறுதியான கருத்து ஒண்ணும் கிடையாது. இந்த நான்கும் தான் அரண் என்று பாடி நீரின்றி அமையாத உலகு என்று நமது வள்ளுவ பெருமகனார் நமக்கு கற்பித்திருக்கிறார். இந்த தண்ணீர் என்பது ஒரு